முதற்கட்ட தேர்தலில் பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதை உணர்ந்ததால் தான் பிரதமர் மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிரான யுத்தத்தை தொடங்கியிருப்பதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் விமர்சித்துள்ளார். நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சியின் வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் பேசிய அவர், மக்களை பிளவுபடுத்தும் வகையில் பிரதமர் மோடி பரப்புரை செய்வதாக குற்றம் சாட்டினார்.
இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் தேர்தலில் அச்சத்தின் உணர்வின் காரணமா நிறைய தவறான பிரச்சாரங்களை மேற்கொள்றாங்க. தேர்தல் தோல்விக்கு முன்னதாகவே இதுக்கான காரணத்தை இந்தியா கூட்டணி தலைவர்கள் தேட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி ஒரு நேரடியான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. தோல்வியின் விளிம்பில் இருக்கிறதா இந்தியா கூட்டணி?
அதாவது நாங்கள் சொல்ல வேண்டியது அவர் சொல்கிறாரு. எப்பொழுதுமே நரேந்திர மோடியும் சரி, பாஜக தலைவர்களும் சரி, அல்லது ஆர்எஸ்எஸ் தலைவர்களும் சரி, ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி உண்மையாக்கி உண்மையாக்குவதில் மிகுந்த தேர்ச்சி பெற்றவர்கள், வல்லுநர்கள் கூட என்று சொல்லலாம். முதல் கட்ட பிரச்சாரம் தமிழ்நாட்டில் ஒன்பது முறை ஒரு பிரச்சாரம் செய்தார். ஏப்ரல் பத்தொன்பது நடைபெற்ற தமிழ்நாட்டு தேர்தலுக்காக தமிழ்நாட்டில் ஒன்பது முறை அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். இங்கு தேர்தல் பிரச்சாரம் செய்கிற பொழுது இங்கே மத பிரச்சனையை கலப்பில், வேறு பிரச்சனை கலப்பில், இங்கு ஆளுகிற கட்சியை திமுக கடுமையாக விமர்சனம் செய்தார். தே தேர்தலுக்கு பிறகு திமுக இருக்காது என்றார். இப்படியெல்லாம் பேசி வந்தார். ஆனால் முதல் கட்ட தேர்தல் முடிந்து இரண்டாவது கட்ட தேர்தல் தொடங்குகிற பொழுது வேறு மாதிரி பேச தொடங்கிவிட்டார். நேரடியாக பச்சையாக தனக்கு இந்த தேர்தலில் முதல் கட்ட தேர்தலில் வெற்றி வாய்ப்பு தான் எதிர்பார்த்தபடி இல்லை, பிரகாசமாக இல்லை என்பதை உணர்ந்த பிரதமர் அடுத்தாப்புல வாக்குகளை பெறுவதற்காக மத ரீதியான பிரச்சனைகளை கிளப்பி நேரடியாக ஒரு முஸ்லீம்களுக்கு எதிர் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு யுத்தத்தை நடத்துவதை போல அவர் தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறார். இதுதான் உண்மை. அவர் அவருக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு சாதகமற்ற நிலையை அதன் காரணமாக அவர் உணர்ச்சிவசப்பட்டு அல்லது எரிச்சல் அடைந்து அல்லது கோபம் அடைந்து இது போன்ற கருத்துக்களை மக்களை பிளவுபடுத்துகிற இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் இந்தியா கூட்டணி தலைவர்கள் தோற்று போய் விடுவார்கள் என்கிற காரணத்தினால் இப்படி பேசுகிறார் என்று திசை மாற்றுவதற்குள்ள முயற்சியை மேற்கொள்கிறார் தவிர இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவர்கள் யாரும் சோர்வடையும் இல்லை, விரக்தி அடையும் இல்லை, வெறித்தனமாகவும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ஒரு பிரதமர் இருப்பார். முதல்ல மு க ஸ்டாலின் இருப்பார், அதுக்கு அடுத்தது சரத்பவார், அதுக்கு அடுத்தது மம்தா பானர்ஜி, கடைசியா கால அவகாசம் இருந்தால் ராகுல் காந்தி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் பிரதமர் நரேந்திர மோடியும் நேரடியாக தாக்குதல் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் இப்படி கொள்வது இதை விட அபத்தம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் ஒரு பிரதமரை தேர்ந்தெடுப்பது இந்தியா கூட்டணியுடைய பொறுப்பு. இந்தியா கூட்டணியில் ஆளுக்கு ஆண்டுக்கு ஒரு பிரதமரை நியமனம் செய்வார்கள் என்று கூறி மக்களுடைய கவனத்தை திசைதிருப்பி தான் மட்டுமே உலகத்தில் நாட்டில் மிகப்பெரிய கெட்டிக்காரன், தன்னை மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை என்கிற அந்த Hitler பாணியை மோடி பின்பற்றுகிறார். பிரதமராக தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு அணி வெற்றி பெற்ற பிறகு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனநாயக முறையில் கூடி தேர்வு செய்யக்கூடிய பொறுப்பாகும். அது எங்களுடைய பொறுப்பு. அதுக்கு ஏன் மோடியும் அமித்ஷாவும் கவலைப்பட்டு இப்படி திசை திருப்பி எங்களால் தான் நிலையான ஆட்சி அமைக்க முடியும் என்கிற கருத்தை உருவாக்குவதற்குள்ள ஒரு முயற்சி இது, அவ்வளவுதான்.